Hello friends, welcome to SK Abithiv channel. இந்த வீடியோவில் ஆட்டு தலைக்கறி கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டு தலைக்கறியை சுடுதண்ணி வச்சு ஒரு 3-4 டைம் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி வச்சு வாஷ் பண்ணும் போது அந்த நீச்சி ஸ்மெல்லாம் வராது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் இது கூட வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வெங்காயம்லாம் சூடு ஆறட்டும். ஆறி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு நாம் வந்து குக்கரில் தான் ஆட்டு கிரேவி செய்ய போகிறோம். அது குக்கரில் செய்யும் போது நமக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும், கறியும் நல்லா வெந்து வந்துடும். அதனால் நான் குக்கரில் தான் செஞ்சுக்க போகிறேன். இப்போ குக்கரில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததுமே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடயே கருவேப்பிலை தலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். இது லைட்டாக வதங்கி வந்ததும் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து வதக்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த தக்காளி வதங்கணும் அப்படின்னா மசாலா சேர்த்துனீங்களாவே சீக்கிரம் தக்காளி வதங்கி வந்துடும். இப்போ இது கூட கல்லுப்புமே நான் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். Red chilli powder, Kashmiri chilli powder தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கிட்டால் கலர் கொஞ்சம் நல்லா ரெட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூட கறி மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆட்டு தலையை வந்து நம்ம வாஷ் பண்ணும் போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கல, அதனால் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா தக்காளியுமே நல்லா குழைவாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம ஆட்டு தலைக்கறி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். மூளையுமே இது கூட கொடுப்பாங்க, அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த ஆட்டு தலைக்கறியை மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கறி உருண்டு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். இந்த சமயத்தில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டு, இதையும் இது கூட சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குக்கரில் ஒரு 7-8 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கறி வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி கழட்டிட்டு அந்த தலை, ஆட்டு தலையோட மூளை இருக்கு இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்து கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சிங்களாவே போதும். அதுவுமே நல்லா வெந்து வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துடும். நான் வந்து வீடியோ நல்லா எடுக்கலை. எங்கள் கேமராமேன் வந்து வீடியோ எடுக்க சொன்னதும் அவர் ஆன் பண்ணாமலேயே வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. அதனால் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டு தலைக்கறி கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for the வாட்சிங்.